எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜேசிபி இயந்திரம் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? கடந்த நாலு மாதங்களுக்கு முன்பு எட்டாம் தேதி ஜனவரி மாதம், அந்த நாளை நான் மறக்கவே முடியாதுன்னு சொல்லுவேன். எதுக்கு அந்த நாளை மறக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கருத்து தெரிஞ்ச நாள் முதல்ல இருந்து விவசாயமும் பண்ணிட்டு வரேன், விவசாயம் பண்ணுறதையும் பார்த்துட்டு வரேன். அப்படிப்பட்ட விவசாயியாக இருந்து நான் பெரிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் தேதி ஒன்றாம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சம்மந்தமாக என்னோட நெல் பயிர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுசாக வீணடைஞ்சுது. மேலும் அது போன்ற தவறுகளை நான் செய்யாமல் இருக்க என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஜேசிபி எந்திரத்து மூலியமாக காவாயில் இருக்கக்கூடிய மண்ணை வாடுறது மூலியமாக காவாவும் ஆழமாகவும், காவா ஓரம் இருக்கக்கூடிய அந்த வரப்பும் பார்த்தீங்கன்னா உயரமாகும். அதனால தண்ணியும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தேங்காமல் உருண்டுட்டு போயிடும். இயற்கையிலேருந்து எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலுமே அதுலேருந்து மீண்டு எழுந்து வர்றதுக்கான ஒரு முயற்சியை தான் நான் இப்போ மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்கேன். இது வேற உட்கார், நீ இருந்தா.
எப்படின்னு தெரியல.
சரி சரி.